Hi friends and family, welcome to Bhava kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி வீடியோ பார்க்கணும்னா வஞ்சிரம் மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். ரெகுலரா எங்க வீட்டுக்கு மீன் கொண்டு வர அக்கா ஒரு பெரிய சைஸ் வஞ்சிரம் மீன் கொண்டு வந்திருந்தாங்க. அதுல 1.5 கிலோ அளவுக்கு தலையோட மீன் வாங்கியிருந்தேன். இந்த மீனை வச்சு நான் எப்படி மீன் குழம்பு செய்யறேன்றதுதான் வீடியோ. நான் பாதி அளவு எடுத்து குழம்புக்கு தேவையான மீனையும் தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன் கழுவி. வறுக்கிறதுக்கும் மீன் தனியா எடுத்து வச்சிருக்கேன். வறுக்கிறதுக்கு வந்து எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க மீன். என் உள்ளங்கை அளவு இருந்துச்சு ஒரு ஒரு ஸ்லைஸும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வானல் காஞ்சதும் குழம்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் தேவையான அளவு வெந்தயம், கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பொடிசா நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு 10ல இருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆன வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினாதான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் யூஸ்வலா எல்லாரும் மீன் குழம்புக்கு மாங்காய் தானே ஆட் பண்ணுவாங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் ஆட் பண்ணுவாங்க. நான் கூட முருங்கைக்காவும் சேர்த்து ஆட் பண்ணிருக்கேன் இந்த குழம்புக்கு. கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் இந்த மீன் குழம்புக்கு நல்ல ஃபிளேவர் கொடுக்குங்க. கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில வதங்குற மாதிரி கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் வதங்குற மாதிரி நல்லா வதக்கி குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. புளி கரைச்சலோட குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி 2 கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்து ஊத்திக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து இதோட ஆட் பண்ணி நல்லா உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜ்லயே நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி தட்டு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்ல கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். நல்லா காய்கறி வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வரும்பொழுது நம்ம கழுவி கட் பண்ணி வச்சிருக்க மீனை இதோட சேர்த்துக்கலாங்க ஒன்னொன்னா. எல்லா மீனையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் கரண்டி போட்டு கிண்டிடாதீங்க. ஹை ஃப்ளேம்ல ஒரு 6 to 7 minutes வச்சுட்டு லோ ஃப்ளேம்ல ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்காம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு குழம்ப சிம்ல வச்சு இன்னொரு அடுப்புக்கு மாத்திட்டு நான் வஞ்சரம் மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டேங்க. வஞ்சரம் ஃப்ரைக்கு நான் வெறும் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சிருந்தேன். உண்மையா சூப்பரா இருக்கும் டேஸ்ட். நிறைய பேர் வந்து இந்த மசாலா அந்த மசாலாலாம் போட்டு செய்வாங்க. சிம்பிளா இந்த மூணே மூணு பொருளை வச்சு இந்த ஃப்ரை பண்ண சூப்பரா இருந்தது. மசாலா பிரிஞ்சே வராதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. யார் யாருக்கெல்லாம் வஞ்சரம் மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வஞ்சிர மீன் குழம்பு ரெசிபி என்னோட ஸ்டைல்ல நான் செஞ்சிருக்கேங்க. உங்களுக்கு இந்த குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோஸ் என் சேனல்ல அப்லோட் பண்றேன். கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பாக்குறேன். பாய்.